என்னடா என்னமோ பாறாங்கல் மாதிரி என்னமோ தூக்கிட்டு வரோம்னு நினைக்கிறீங்களா? இதான் நம்ம சேனைக்கிழங்கு. இவனை வச்சு இன்னைக்கு பொரிச்சு அப்படியே தொக்கு மாதிரி செஞ்சு சாப்பிட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா குளிப்பாட்டிக்கலாம். நம்மளோட பீரங்கி, அதாவது நம்மளோட சேனைக்கிழங்கு நல்லா சீவிக்கிட்டு அதை நல்லா சைஸ் சைஸாக வெட்டிக்கிட்டு தண்ணியில் அவிக்க போகிறோம். வாங்க சீவிக்குவோம். என்ன ஸ்ட்ராங்காக இருக்காப்புல தலைவர். நான் இருக்கேன். நல்லா சேனைக்கிழங்கு நல்லா அலசிக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உப்பு போட்டு ஊற வச்சிடலாம். வாங்க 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 வாங்க. இருந்தாலும் என்ன பண்ணுறது, எனக்கு என் வீடியோ தான் முக்கியம். ஒரு கையளவுக்கு நம்ம உப்பை போட்டு கொஞ்ச நேரம் அதில் ஊற வச்சுருவோம். போதும். கல் உப்புனால நல்லா கரையணும்ல, அதனால் நல்லா கிண்டிக்கிடுவோம். தக்காளி நல்லா ஒரு கிலோ எடுத்துக்கிட்டோம்னா நல்லா கிரேவி நல்லா வரும். அதாவது சின்ன வெங்காயம் போடணும், போட்டால் தான் டேஸ்ட்டு. நம்ம என்ன பண்ணுறோம், சின்ன வெங்காயம் சேர்க்கலை, பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறோம். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்குறவங்க டேஸ்ட்டுக்கு சேர்த்துக்குங்க. உப்புல ஊறிடுச்சு, நம்ம அதை மாற்றிக்கலாம் தண்ணி எல்லாமே.
புளி ஊற வச்சுக்கிடுவோம். ஒரு தேங்காய், நெத்து தேங்காய் அப்படியே அதை உரித்து ஒரு மூடி ஃபுல்லாக அப்படியே போட போகிறோம்.
இந்த தரிக்கிறேன், கோயில் தரிக்கிறேன்.
ஒரு தேங்காய் ஃபுல்லாக, அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சரியா?
அதெல்லாம் சரி. வேற.
2 முடி தேங்காய் நல்லா திருவி போட்டுக்கிறோம். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெயில் வருது.
வெயில் வந்தால் கோயிலுக்குள்ள போயிருங்க.
செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்ற போகிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை நல்லா போட்டு வறுத்துக்க போகிறோம். எண்ணெயில் நல்லா பொரிச்சிக்கலாம். அதை எப்படி வந்திருக்கு பாருங்க. சுட்டுரும். ஐயோ முடியலடி இந்திரா, நீலாம் எப்படி சமைக்கிற இந்திரா. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கறி மசாலா பட்டை போட்டுக்கலாம். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் ஜீரகம் கொஞ்சம் தூக்குதலாக போட்டுக்கலாம். அடுத்து வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி வச்ச வெங்காயம், கருவேப்பிள்ளை, பச்சை மிளகாய் தேவையான அளவு போட்டுக்குங்க. எப்போதுமே வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிறீங்கன்னு வச்சிங்களேன், நல்லா எண்ணெயெல்லாம் அப்படியே கக்கும் ஃப்ரீயாக அப்படியே அதை குடிச்சிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் விடும். அப்போ என்ன பண்ணுறோம், நம்ம தக்காளியை உள்ளே இறக்குறோம். ஓகே, தக்காளி ஏற்கனவே சேனக்கிழங்குல நம்ம வந்து உப்பு போட்டு தான் கொஞ்ச நேரம் ஊற வச்சோம். மறுபடியும் லேசாக தக்காளி வெங்காயம் வேகிறதுக்காக லேசாக அப்படி வெந்துருச்சா வேகன்னு பார்த்துருவோம். நம்ம சேனக்கிழங்கு திறந்து பார்த்துக்கலாம் வெந்துருச்சான்னு. ஆஹா,
டிசம்பர் ஆயிருமோ?
நம்ம எல்லாம் அரைச்ச மல்லி சாந்து போட்டுக்கலாமா?
நேற்றுக்கெல்லாம் முழுவதும் புதுக்கோட்டையில இருந்தேன். நேற்று ஃபுல்லாக புதுக்கோட்டையில் தான் இருந்தேன்.
சீரகம், சோம்பு, கடலைப்பருப்பு எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்குது.
நேற்று கலெக்டர் போனேன்.
அம்மியில் அரைச்ச மிளகாத்தூள்.
ஒரு 40 மணிக்கு.
ஏன்னா நம்ம மிளகா பச்சை மிளகா போட்டுக்கனால தேவையான அளவு காரம் போட்டுக்கணும். தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கிறோம் வெந்து வேகிறதுக்காக.
இடம் வந்து ஆகுறாங்க அத்தனை மாப்பிள்ளை.
அது பச்சை வாசம் போகணும்ல, மல்லித்தூள் மிளகாத்தூள் பச்சை வாசம் போகணும். துருவி வச்ச தேங்காய் பூ, நல்லா நெத்து தேங்காய். வாசத்துக்காக ரெண்டே ரெண்டு ஏலக்காய்.
1994 ஆர்டிஓ ஒரு மலைக்கண்ணன் ஒருத்தர் இருந்தார்.
நல்லா கரைச்சிக்கலாம் ஊற வச்ச புளி. அந்த புளியோட சாறு, தேங்காயோட எசன்ஸு எல்லாமே நல்லா இறங்கிருச்சுன்னு வைங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி ரெடி ஆயிடுச்சு. அதோட எசன்ஸ் எண்ணெயெல்லாம் வெளியில் வந்திருக்கும். அப்போ தான் நம்ம இறக்கணும். பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றின எண்ணெயெல்லாம் மேலே வெந்துருச்சு, இறக்கிக்கலாம். நல்லா சூடாக இருக்குது சாதம், சுடுதுடா டேய். நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு நம்மளோட கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திப்போமா? பாய்.
நீ என்ன நாட்டமே நிக்கிறமா? உட்காரு.
உட்காந்துருக்காங்க அவங்க.
சூப்பராக இருக்கும்.
காலை நீட்டிக்கிட்டா.
தெரியல.